நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் தொழுது எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த குருமார்களின் பாதம் பணிந்து ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இந்த மாதாந்தர கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள எனது ஜோதிட சந்தங்கள் மற்றும் ஜோதிட குருமார்களையும் மீண்டும் ஒரு முறை எனது இரு கரங்களையும் கூப்பி வேண்டி வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். அதாவது இன்னைக்கு இன்னைக்கு டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்லேருந்து எல்லா அஸ்ட்ராலஜரும் வந்து வெவ்வேறு விதத்தில் சூப்பரான டாப்பிக்கில் பரிகாரங்களாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த வகையில் எனக்கு இன்னைக்கு டா பேச கொடுத்த டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாந்திரிக் சிம்பிள்ஸ். இந்த தாந்திரிக் சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது வந்து தாந்திரிக் சின்னங்களை பயன்படுத்தி நம்ம எப்படி வெற்றி கொள்வது. தாந்திரிக் மெத்தட்லேயே இது ஒரு தாந்திரிக் சின்னங்கள். இதை பயன்படுத்திட்டு வரும்போது மனிதர்களுக்கு வந்து எளிமையான முறையில் அதை பார்த்துக்கிட்டு வரும்போது வெற்றிகள் கிடச்சிக்கிட்டு இருக்கு. கிளைண்ட்டை கொடுத்து நிச்சயமாக வெற்றி அடைஞ்ச பரிகாரங்கள். அந்த வகையில் நம்ம ஃபஸ்ட்டு இந்த தாந்திரிக் சிம்பிள்ஸ் அப்படின்னா இது எங்கே பயன்படுத்திட்டு வராங்கன்னா, நார்த் இந்தியன்ஸ், அதாவது மேற்கத்திய நாட்டு முறையில் அந்த தாந்திரிக் மெத்தட்ஸ் மிக சிறப்பான முறையில் பயன்படுத்திட்டு வராங்க. சார் அவங்கெல்லாம் வந்து நம்மளை மாதிரி லக்னமோ ஜாதகமோ அதெல்லாம் பார்த்து பயன்படுத்துகிற பழக்கங்கள் இல்லை. அவங்க எல்லாருமே வந்து தாந்திரிக் மெத்தட்ஸ், இந்த பிரச்சனையா இப்போ வந்து சொத்து பிரச்சனையா அதுக்கான தாந்திரிக் மெத்தட்ஸ், கல்யாணம் நடக்கலைன்னா அதுக்குண்டான தாந்திரிக் மெத்தட்ஸ், இந்த தாந்திரிக் சிம்பிள்ஸ் மேற்கத்திய நாட்டில் ரொம்ப சிறந்த முறையில் பயன்படுத்திட்டு வராங்க. நல் நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராக அதை சர்ச் பண்ணிட்டு இருக்கிற சூப்பர் ரிசல்ட் கொடுக்குது சார். அந்த வகையில் இப்போ இந்த தாந்திரிக் சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது வந்து பண தட்டுப்பாடாக இருக்குது, பணம் நல்லா வரணும், நான் செல்வ நிலையில் நான் வந்து உயர்ந்த நிலைக்கு போகணும், எந்த மாதிரி தாந்திரிக் சிம்பிள்ஸ் பயன்படுத்தலாம்னா டாரோ கார்ட் சிம்பிள்ஸில் ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிற இந்த டாரட் சின்னங்களை வந்து நீங்கள் நைட்டு தூங்கும்போது பத்து நிமிடத்துக்கு முன்னாடி அடிக்கடி பார்த்துட்டு வரணும். அதை நீங்கள் செல்ஃபோன் டிபியில் வச்சுக்கலாம், அல்லது வந்து ஒரு பிரிண்ட் அவுட் ஜெராக்ஸ் போட்டு இந்த ஸ்டார் ஆஃப் பென்டகல்ஸ், அந்த ஸ்டார் ஆஃப் பென்டகல்ஸில் அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த ஐங்கோண சின்னங்களை நீங்கள் பார்த்துட்டு வரணும். பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு செல்வ நிலையில் ஒரு அட்லி ஒரு அதிகபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுடைய செல்வ நிலைகள் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். ஐயா நன்றிங்க ஐயா. நெக்ஸ்ட்டு நம்ம அஸ்ட்ராலஜர் பயன்படக்கூடிய தாந்திரிக் சிம்பிள்ஸ். இது கொஞ்சம் விசித்திரமான தாந்திரிக் சிம்பிள்ஸ். இது டாரோ கார்ட் சிம்பிள். சார் நான் பிற்காலத்தை உணரணும், அதாவது வருங்காலத்தை நான் உணரக்கூடிய ஆற்றல் யாருக்குங்க சார் வேணும்? அஸ்ட்ராலஜருக்கு வேணும். நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு என்ன வேணுங்க சார்? அடுத்து வரக்கூடிய அந்த பிரபஞ்ச ரகசியத்தை தெரியணும். இப்போ ஒரு கிளைண்ட்ஸ் வந்தாங்கன்னா, சார் அடுத்து உங்களுக்கு மேரேஜ் இந்த வருஷத்தில் நடப்போகுது, குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறது நம்ம நெக்ஸ்ட் ப்ரிடிக்ஷனை கொடுக்கக்கூடிய தாந்திரிக் சிம்பிள்ஸ். இது அஸ்ட்ராலஜர் பயன்படுத்திட்டு வந்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அது பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ். இந்த ஏஸ் ஆஃப் வான்ஸை யாரெல்லாம் பார்த்துட்டு வராங்களோ நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது வரும். இதுக்கு மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி கலர் பிரிண்ட் அவுட்டாக இருக்கணும். நீங்கள் வந்து ரெகுலராக பார்த்துட்டு வரணும். இதை வந்து நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில், அதாவது வலதுபுற மூலையில் நாம் பதிய வைக்கணும். இதை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரும்போது அல்லது டிபிஸில் நம்ம வைக்கும்போது இந்த ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஆற்றல், நம்ம வாக்கு பலிக்கும். நாம் எது சொன்னாலும் வந்து நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் நம்மளுடைய நாக்குலேருந்து பேசணும் அப்படின்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ் சின்னங்களை பயன்படுத்திட்டு வரலாம். சார் நெக்ஸ்ட்டு சார், நிறையா அந்த அஸ்ட்ராலஜிலேயே கொஸ்டின் கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அந்த பிரபலங்கள், அதே மாதிரி இந்த தொழிலதிபர்கள்லாம், சார் நான் வந்து ஒரு கடந்த பத்து வருஷமாக நான் தொழிலில் சூப்பரான டெவலப்மெண்ட்டாக இருந்தேன், பட் இந்த தசையில் நாங்கள் கீழே விழுந்துட்டோங்க சார், எங்களுக்கு வந்து மேலே எழுந்து வரக்கு வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. இதுக்கு வந்து இந்த மேற்கத்திய நாட்டு முறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ப்ரி ஸ்ப்ரிங் கம்பிகளை பர்ஸில் வச்சுக்கணும், அல்லது ஸ்ப்ரிங் சுருளினுடைய வரைபடத்தை நம்ம பார்த்துட்டு வரும்போது, அதாவது ஸ்ப்ரிங் என்னங்க பண்ணுது, மேலே கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போகுதுங்களா? அப்போ அவங்க கிளைண்ட்டு கேட்ட கொஸ்டின் என்னென்னா, அவர் அவர் சென்னையில் தான் இருக்கார், மிகப்பெரிய கார்மெண்ட்ஸ் கம்பெனி வச்சிருந்து திடீர்னு லாஸ், இப்போ ஒரு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் இருக்கும். அவங்க ரெகுலராக வந்து ஸ்ப்ரிங் படத்தை வந்து நீங்கள் மாட்டிக்கிங்க சார், இது வந்து சுக்கிர வரையில வந்து ஸ்ப்ரிங் படத்தை மாட்டுங்க, உங்களுடைய நிலை நிச்சயமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா அவங்க வந்து ஒரு மூன்று மாத காலங்கள் விடாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் தெரிஞ்சிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தொழிலில் அவங்களுக்கு ஒரு லோன் டிரான்சாக்ஷன் ஆகி இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் பழைய நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னாங்க. அது காரணம் என்ன, அந்த வந்து அந்த ஸ்ப்ரிங் சின்னதாங்க சார். ஏன்னா அந்த ஸ்ப்ரிங் என்னன்னா எப்படி கீழே போகுதோ அதே நிலைமைக்கு திருப்ப கொண்டு வந்து விட்டுரும். அதனால யாரெல்லாம் நான் கீழே வந்துட்டேங்க சார், பழைய நிலைமைக்கு நான் வரணும், நான் வந்து என்னோட நிலைமையை என்னோட இருப்பிடத்தை மறுபடியும் நான் பிடிக்கும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ஸ்ப்ரிங் சின்னத்தை வந்து அடிக்கடி பார்த்துட்டு உள்ள பயன்படுத்தல வெற்றி கிடைக்கும் சார். நெக்ஸ்ட்டு எந்த வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நோய் நொடி, இந்த செய்வனை பிரச்சனை இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதுலேருந்து தீர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க, நிறைய வைத்தியங்கள் பண்ணியிருக்காங்க. சிலருக்கு வந்து ரெமடிஸ் கிடைக்கிறது கிடையாது. அவங்க என்ன மாதிரி சிம்பிள்ஸ் பார்த்தா அந்த நோயிலேருந்து விடுபட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக்டரேட் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய சிம்பிள் பார்த்துருக்கீங்களா? இருங்க சார் காட்டுறேன் சார். டாக்டரேட் சிம்பிள் ரெண்டு பாம்பு அந்த கூர்மையான ஆயத்தை சுற்றி இருக்க மாதிரி, இதுதான் டாக்டரேட் சிம்பிள். இது மருத்துவர்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய டாக்டரேட் சிம்பிள்னு பேர். இப்போ இந்த சிம்பிள் வச்சிருந்து என்னங்க பண்ணுறது, நோய் குணமாகுது. இதையும் வச்சு நோய் நொடியிலேருந்து விடுபடணும். ஏ டு ஜெட் எந்த நோயாக இருந்தாலும் சரி, இதுலேருந்து விடுபடணும்னா இந்த சின்னத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரணும். இதை இடது கையில் வரைஞ்சிக்கலாம், வரைய முடிஞ்சாலும் வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா வந்து அதுக்கு நான் வந்து ஒரு டேட்டோ சிம்பிள்ஸ் இருக்குது, அதை வந்து ஒரு தற்காலிகமாக ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி இப்போ வந்து டேட்டோஸ் எல்லாம் வந்துருச்சு. அதை வந்து இடது கையில் போட்டுக்கலாம். போட்டு வரும்போது நோயிலேருந்து நிச்சயமாக விடுபட முடியும். இது வந்து ஒரு ஒற்றை தலைவலி இருக்கக்கூடிய அம்மா வந்து பாண்ட பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒற்றை சூரியன் பாதிப்பு, அதுக்கான ரெமெடி சொல்லியாச்சு. இந்த டே இந்த மெடிக்கல் சிம்பிள்ஸை மட்டும் பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா ஒரு ரெண்டு மாதம் விடாமல் பயன்படுத்தியிருந்தாங்க. அவங்க வந்து டேட்டாவை குத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு டாக்டர், அதாவது ராஜாங்கிற ஒரு டாக்டரை சந்திக்கிறாங்க. ஏன்னா எந்த கிரக பிரச்சனை கொடுக்குதோ அதே கிரகம் தான் நிச்சயமாக நிவர்த்தி கொடுக்கும். இந்த சிம்பிள்ஸ் வச்சதுக்கப்புறம் இப்போ ஒற்றை பார தலைவலியிலேருந்து ஃபுல்லாக ரிலீவ் ஆகிட்டாங்க. இப்போ நல்லா ஹாப்பியாக ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஸோ இந்த நோய் நொடியிலேருந்து விடுபடணும்னா இந்த சிம்பிள்ஸை பயன்படுத்திட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நோயிலேருந்து. நெக்ஸ்ட்டு சார், நான் ரொம்ப ஒரு நிறைவேறாத ஆசையில் இருக்கேன், எனக்குன்னு சில ஆசைகள் நிறைவேற மாட்டேங்குது, எனக்கு நிறைவேறாத ஆசைகளை நிறைவேறணும், நான் சொன்ன நான் எனக்கு நியாயமான கோரிக்கைகளுக்கு அது கூட எனக்கு நிறைவேற மாட்டேங்குது, அது எனக்கு நிறைவேறணும் அப்படின்னா நம்ம பேச்சுக்கு வலிமை கிடைக்கணும்னா அலாவுதீன் அற்புத விளக்கும். இந்த பேர் கேள்விப்படாத நபர் யாரும் இருக்க மாட்டேங்க. அந்த அலாவுதீன் அற்புத விளக்குக்கு பின்னாடி என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, அந்த அலாதீன் விளக்கு அந்த அலாதீனு கிடைச்சதுக்கப்புறம் அந்த பூதம் வந்து கேட்டதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றிருச்சுங்களா. அந்த வகையில் அலாதீன் விளக்கு நீங்கள் யூடியூப்பில் ச கூகுளில் சர்ச் பண்ணி அந்த பிக்சரை போட்டுக்குங்க. போட்டுட்டு அலாதீன் விளக்கை வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டு வரும் பொழுது, குறிப்பாக நைட்டு தூங்கும் பொழுது தான் அந்த சின்னங்களை பார்க்கணும். அப்போ தான் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த சின்னங்கள் பதியுது. உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் நிச்சயமாக வந்து இந்த அலாவுதீனோட அற்புத விளக்கை பார்த்துட்டு வரும் பொழுது நிறைவேறுது. நெக்ஸ்ட்டு சார், எனக்கு செல்வ வளங்கள் உயரணும், எனக்கு பணம் வரணும், தொழிலில் வந்து நான் கொடி கட்டி பறக்கணும், எனக்குன்னு வந்து ஒரு செல்வாக்கு சொல்வாக்கு வரணும்னா இந்த கோமாதனுடைய சிலையோ வரைபடத்தையோ நம்மளுடைய ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ வச்சுக்கலாம். இது வந்து தனக்குன்னு ஒரு செல்வ நிலைகளை நிச்சயமாக உயர்த்தி கொடுக்குது. இது நான் நிறைய அஸ்ட்ராலஜரி நான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்துட்டேன். நிறையா வந்து பிஸ்னஸ் மேன்ஸு, நிறைய செல்வந்தர்களை பார்க்கும்போது வீட்டில் கண்டிப்பாக வந்து இந்த கோமாதா சிலை வச்சுருக்காங்க. இதை வந்து கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய ஒன்று கோல்டன் கலரில் இருக்கணும், அல்லது வந்து வெள்ளி சிலையில் வச்சுக்கிறது உங்களுக்கான செல்வ நிலைகளை நிச்சயமாக உயர்த்தி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு சார், நான் வந்து அஸ்ட்ராலஜி வந்து லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் தாந்திரிக பரிகாரம் பண்ணணும், மாந்திரிக பரிகாரம் பண்ணணும், எனக்கும் ஒரு மேஜிக் ஒரு டிவைன் எனர்ஜி வேணுங்க சார். நான் எந்த மாதிரி பய படத்தை பயன்படுத்தலாம், சின்னங்களை பயன்படுத்தலாம்னா பேட், அதாவது வவ்வாலினுடைய படத்தை எல்லா அஸ்ட்ராலஜருமே பார்த்துட்டு வரலாம். தனக்குன்னு ஒரு தந்திர சக்திகள் மந்திர சக்திகள் வவ்வாலுக்கு உண்டு. இதை வந்து நைட்டு தூங்கும்போது பத்து நிமிடத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு வரும்பொழுது நாம் சொன்னால் வாக்கு பலிக்கும். நமக்குள்ள ஒரு தந்திர சக்தி, நம்மளுடைய டிவைன் எனர்ஜி ஒரு மிராக்கிளை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது நான் கடந்த ஒரு ஆறு மாதங்களாக இந்த வவ்வால் சின்னத்தை நாங்கள் வீட்டில் வச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் கிளைண்ட்ஸினுடைய வாடிக்கையாளர் நிறையா வந்துட்டாங்க. ப்ளஸ் வந்து தாந்திரிக பரிகாரம் பலிக்குது. வவ்வாலுக்கு எப்பவுமேங்க ஒரு தந்திர தந்திர குணம் உண்டு. ஸோ அதை பார்த்துட்டு வரும்போது தாந்திரிக பரிகாரங்கள் நிச்சயமாக பலிக்கும். சார் நெக்ஸ்ட்டு சார், எனக்கு கல்யாண தடையாக இருக்குது, கல்யாணம் நடக்கணும், அதுக்கான வந்து விஷயங்கள் எனக்கு ஒரு நடக்கணும் அப்படின்னா அது என்ன மாதிரி சின்னங்கள் பயன்படுத்தலான்னா, ஆண்களாக இருந்தால் சுக்கிரனுடைய இடுகு இடுகுறியோடு இந்த சிம்பலை வந்து இடது கையில் சுக்கரமேட்டில் வந்து கிரீன் கலர் இன்கில் பயன்படுத்திக்கலாம். இதுதான் வந்து சுக்கிரனுடைய சிம்பிள், வீனசனுடைய சிம்பிள். இது ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர வரையில் சுக்கிர மேட்டில், அதாவது இடது கையில் கிரீன் கலர் இன்கில் போட்டுட்டு வரும்போது திருமண தடைகள் நீங்கும், திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்பிள் பயன்படுத்தி கொடுக்கும். நெக்ஸ்ட் பெண்கள் என்ன பண்ணலான்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் செவ்வாயினுடைய சிம்பிள்ஸை வலதுபுறம் இவங்க ரெட் கலர் இன்கில் போட்டுக்கலாம். போட்டு வரும்போது இவங்களுக்கு வந்து திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கக்கூடிய சூழல் அவருக்கான வந்து ஒரு மணமகனை அமைச்சு கொடுக்கும். சார் நெக்ஸ்ட்டு சார், எனக்கு பணம் வருது, லிக்யூடு மாதிரி செலவாகுதுங்க சார், பணம் என்கிட்ட தங்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து இந்த இந்த காசனுடைய சிம்பிள், இந்த எஸ் போட்டு ரெண்டு கோடு இழுத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிம்பிள்ஸை வந்து ஒரு கோல்டு காயினாக இப்போ ஆன்லைனில் விற்கிது, இப்போ டம்மி காயின்ஸ் விற்கிது. அதை வாங்கி வந்து நம்மளுடைய மகாலட்சுமி படத்துக்கிட்ட வச்சுட்டு ரெகுலராக கையில் எடுத்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அல்லது பர்ஸில் வச்சுக்கிட்டு வரும்போது உங்களுக்கான அந்த பணம் உங்கள்கிட்ட தங்கும், செலவு கம்மியாகும், ஃபஸ்ட்டு வருமானம் வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளி காயினில் ஃபெக்கு சிம்பிள் என்னங்கக்கா அக்கா, எஸ் போட்டு ரெண்டு டேஷ் போட்ட மாதிரி, இது வந்து மணி சிம்பிள் நேமுங்கக்கா, தெரியுதுங்களா? இதை வந்து டம்மி காயின்ஸ், அதாவது நீங்கள் மணி மணி காயின்ஸ்னு கேட்டிங்கன்னாவே உங்களுக்கு ஆன்லைன்லேயே அவைலபிள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பத்து காயின், இருபது காயின், ஐம்பது காயின் வாங்கி நீங்கள் வந்து ரெகுலராக பார்த்துட்டு வரும்போது செல்வனங்கள் உயரும். ஏன் இந்த சிம்பிள்ஸ் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் எதுவாக நினைக்கிறோமோ, எதை நாம் அடிக்கடி பார்க்குறோமோ அதுக்கான விஷயங்கள் தங்கு தடை இல்லாமல் நிச்சயமாக நடக்கும். எல்லாமே ஒரு அஃபர்மேஷன் தான், ஒரு பாசிட்டிவிட்டி. ஸோ நாம் எதை வேணும்னு நினைக்கிறோம், பணம் வேணும்னு நினைக்கிறோம். அப்போ வந்து பணத்தை நாம் பார்த்தா தானே பணம் நாம் சம்பாதிக்க முடியும். அந்த வகையில் பணம் வேணும், பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும்னா ஒரு ரெண்டு கிராம் வெள்ளிக்காயின் வாங்கிக்கோங்க, வெள்ளிக்கிழமையில வாங்கிக்க. இப்போ வரக்கூடிய தீபாவளி வருது, தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே ஒரு வெள்ளிக்காயின் வாங்கி அதில் ஃபெக்கு சிம்பிள் ஃபெக்கு சிம்பிள் போட்டு நீங்கள் வந்து பர்ஸில் தொடர்ச்சியாக வச்சு மகாலட்சுமிகிட்ட பூஜை பண்ணி ஃபெக்கு சிம்பிள்ஸ் போட்ட கோல்டு காயின், அல்லது சார் என்னால் கோல்டு காயின் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் இல்லைன்னா வெள்ளி காயின் வாங்கிக்கோங்க, ரெண்டுமே சிறப்பு. ஃபெக்கு சிம்பிள் போட்டு பர்ஸில் வச்சுக்கலாம். அதே மாதிரி ரூபாய் நோட்டுகளில் இப்போ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேயோ அல்லது நூறுரூவாய் நோட்லேயோ ஃபெக்கு சிம்பிள் போட்டு நீங்கள் பர்ஸில் இந்த சுருள் பட்டையை வந்து பவுடர் பண்ணி பர்ஸில் போட்டு இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு தன ஆகர்ஷண சக்தி கிடைக்குது, பணம் உங்களை நோக்கி நிச்சயமாக வரும்.
ஐயா ஒரு நிமிஷம். அந்த வகையில் இப்போ வந்து நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா என்ன விதமான சின்னத்தை பார்க்கணும்னா ஏணி சின்னம், அதாவது கோல்டு ஏணி அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதை வாங்கி பார்க்கலாம். இல்லை வந்து ஸ்டில்லு நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் போட்டு பார்த்துக்கலாம். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வேணும், எனக்கு ஒரு ஏற்றம் வேணும், நான் வந்து வாழ்க்கையில் முன்னேற நினைக்கிறேன், என்னோடய கோலை அச்சீவ் பண்ண நினைக்கிறேன்னா கோல்டன் ஏணி சிம்ப கோல்டன் ஏணி சிம்பலையும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு கருடன், அதாவது கழுக கழுகுனுடைய படத்தை பார்த்து வரும்போது, ஏன்னா ஈகிள் வந்து வெச்ச குறி தப்பாது. ஈகிள் எவ்வளோ பெரிய உயரத்தில் பறந்தாலும் தன்னோட இரையை கரெக்டாக அட்டாக் பண்ணி தூக்குறது ஈகிள் தான். அப்போ வந்து கழுகை பார்த்துட்டு வந்தால் நம்மளுடைய கோலில் அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்க எனக்கு மறந்து போயிடுது, மா ஞாபகம் மறதி இருக்குது, படிக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வரல அப்படின்னு நிறையா வந்து கிளைண்ட்ஸ் எங்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கான என்ன தாந்திரிக் சிம்பிள்ஸ் பண்ணால் நமக்கு வந்து படிப்பு நல்லா மண்டையில் நிற்கும், ஞாபக மறதி வராதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்தை அடிக்கடி பார்த்து வரும். ஏன்னா அந்த உல்ஃபுக்கு வந்து ஆந்தைக்கு வந்து நிறையா வந்து அந்த ஞாபக சக்தி இருக்குது. ஆந்தையோட படத்தை பார்த்துட்டு வரும்போது நமக்கு வந்து நல்ல வந்து பிரெயின் பவராகவும் நமக்கு நல்ல வந்து பிரெயின் எனர்ஜி ஆகும்போது நமக்கு நிறைய ஞாபகம் சக்தி இருக்கும், நிறைய மறக்காது. இதை வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் பயன்படுத்திட்டு வரும்போது படித்த அந்த கொஸ்டின் ஆன்சர் நிச்சயமாக மனசில் நிற்கும். நெக்ஸ்ட்டு சார் நான் கடனில் இருக்கேன், நான் ஒரு லாக்கில் இருக்கேன், இந்த இதுலேருந்து நான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு இருக்கிறவங்களாம் வந்து கோல்டன் கீ சிம்பிள்ஸை பயன்படுத்திட்டு வரலாம். உங்களான லாக்கை நிச்சயமாக அந்த கோல்டன் சி கோல்டன் கீ வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த தாந்திரிக் மெத்தட்ஸ்லாம் வந்து மேற்கத்திய நாட்டில் ரொம்ப விசேஷமாக பயன்படுத்திட்டு வராங்க. நான் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் போய் கற்றுட்டு இப்போ கிளைண்ட்டு கொடுக்குறேன். இதெல்லாமே வந்து ஜாதக அப்பாற்பட்டு இந்த தாந்திரிக் சின்னங்கள்லாம் வெற்றி கிடைக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த மீட்டிங் வந்து எல்லா கிளைண்ட்ஸுக்கு உபயோகமாக இருக்கும், பேசிடலான்னு பேசியாச்சு. ஸோ இதெல்லாம் பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏதாவது டவுட்டாக இருந்தால் கேட்கலாம்.
சாவி தான் சொன்னீங்க.
அக்கா கோல்டன் கீ கூகுளில் சர்ச் பண்ணுங்க, எல்லாமே கூகுளில் வருது. தங்கச்சாவி. அதாவதுங்கக்கா கொஸ்டின் நீங்கள் என்ன கேட்குறீங்க, தம்பி நான் லாக்கில் இருக்கேன், ரிலீஸ் ஆகணும் என்ன வேணுங்கக்கா, சாவி வேணும். ஸோ அதனால் கோல்டன் கீ பாருங்கள், காசு வரும். சரிங்களாங்க்கா? அதே மாதிரி காரிய சித்தி ஏற்படுறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வெற்றையில் ரெண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், சரிங்களாங்க்கா, இதை வச்சு நம்ம ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த வெத்தலை வந்து பெண் வெத்தலையாக இருக்கணும். எந்த காரியத்துக்கு போகும்போதும் உங்களுக்கு வந்து அந்த காரிய சித்தி நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி கொடுக்குங்கக்கா. இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்கள் மற்றும் என்னை மேலே மேலே உயர்த்தும் என் வாடிக்கையாளருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Happy Deepavali to all. நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், கோல்டன் ஃப்ராக் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. அது வாங்கி வச்சிருந்தா கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு வாங்க. அந்த வாயில பார்த்தீங்கன்னா கோல்டு காயினை கவிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பணம் வரும். இது ஒரு தாந்திரிக் திங்ஸ், தாந்திரிக் ப்ராடக்ட்ஸ்லேயே இது தாந்திரிக் திங்ஸ், இது சூப்பராக வேலை செய்யும். இன்னொரு ரெண்டு ஏஞ்சல்ஸ் நம்பர் சொல்ல மறந்துட்டு சொல்லிடுறேன். தேவைக்கு பணம் வரக்கு இந்த ஏஞ்சல்ஸ் நம்பரை பிரம்ம முகூர்த்தத்துலேயோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதோ வளர்பறையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நூற்றி எட்டு முறை ஒரு புது நோட்டு வாங்கிட்டு க்ரீன் கலர் பெனில் ரெகுலராக நூற்றி எட்டு முறை எழுதுங்க. The angels number seven one three eight one nine two one, seven one three eight one nine two one. இது தேவைக்கு பணம் வரக்கு பயன்படுத்தக்கூடிய ஏஞ்சல்ஸ் நம்பர். நெக்ஸ்ட்டு வாடிக்கையாளர் வரணும்.
சொல்ல சொல்லுங்க, கேட்குறாங்க.
Seven one three eight one nine சொல்லிட்டீங்க.
சரி
இருங்க ஒரு நிமிஷம். Seven one three eight one nine two one இது தேவைக்கு பணம் வரக்கு பயன்படுத்துறது. இது நூற்றி எட்டு டைம் ஒரு நாளைக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் கம்பல்சரி எழுதணுங்க. அப்போ தான் அந்த நம்பர் நமக்கு அடிக்ட் ஆகும். ஸோ அதை வந்து க்ரீன் கலர் என் இன்கில் வந்து பயன்படுத்துங்க. முதல் ஸ்டார்ட் பண்ணுறது வளர்பறையில். எப்போ வளர்பறை தான் நமக்கு வந்து பணத்தை சம்பாரிச்சு கொடுக்கும். பயன்படுத்திட்டு வாங்க, ரெகுலராக எழுதணும். ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸை பொறுத்தளவு பத்து நாள் எழுதிட்டு விட்டுட்டா மறுபடியும் பணம் வராது. ரெகுலராக எழுதுங்க, நிச்சயமாக பணம் வரும். அந்த வகையில் கிளைண்ட் ஒர்க்கு ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு சிக்ஸ் ஃபோர் ஃபோர் சிக்ஸ். இதையும் அதே மாதிரி நூற்றி எட்டு தடவை க்ரீன் கலர் பெனில் எழுதிட்டு வாங்க. இது நான் போன மந்த்து வந்து எழுதிட்டு வந்தால் கிளைண்ட்ஸ் நிறையா வந்தாங்க. அதே மாதிரி பிஸ்னஸில் நான் டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய angels number seven zero six four eight five four two five. இன்னொரு தடவை சொல்கிறேன், பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆக சக்ஸஸ் ஆகிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய angel number seven zero six four eight five four two five. இதெல்லாம் பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லியாச்சா
என்னுடைய நேம் ரமணிதரன். என்னுடைய mobile number nine three six zero seven eight eight zero seven three nine three six zero seven eight eight zero seven three. Okay, நன்றி, வணக்கம்.
ஐயா?
ரமணிதரன் தம்பி அவர்கள் மிகவும் சிறப்பாக கடைசியில் உங்களுக்கு தேவைக்கு பணம் வரணும்னா இந்த நம்பரை எழுதுங்க அப்படின்னார். அதே போல் உங்கள் வீட்டில் சந்தோஷம் நிலகுன்னா six one six eight six one six eight சரிங்களா? இதை எழுதி வைங்க. நல்லா ஒரு ஏ ஃபோர் சைஸ் சீட்டு பேப்பரில் ரெட் கலர் பேப்பர், அதாவது rose colour, pink colour, pink கலரில் பிங்க் கலர் பேனாவில் எழுதணும். அதை எழுதி உங்கள் பெட்ரூமில் கூட ஒட்டி வைக்கலாம். டெய்லி பார்க்க பார்க்க பவர் வரும். அதை ஒவ்வொரு நம்பராக தான் சொல்லணும். ரமணிதரன் சூப்பராக பேசினார். மேலும் மேலும் சிறப்படைய வாழ்த்துக்கள். என்றும் எங்களுக்கு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு எங்களுக்கு செல்லப்பிள்ளை ஐயா அவர்களுக்கு அண்ணாதுரை ஐயா அவர்கள் மரியாதை செய்ய அன்புடன் அழைக்கிறேன்.